ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தேர்தல் கருத்து கணிப்பு. காக்கா காக்கானா கருத்து கணிப்பு ஃபுல்லாக எழுத முடியாது, கோச்சுக்காதீங்க. இப்போ இந்த கருத்து கணிப்பு என் கூட நடத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எனவே பேசுவோம் ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசமும் பியூர் பாலிடிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து தான் நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சாம்பிள்ஸ் நாங்கள் எடுத்திருக்கோம். ஒன்று ரெண்டு பேர் இல்லைங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு எலெக்ஷனோட சிஎம் யார், உங்களில் யார் அடுத்த சிஎம் அப்படிங்கிற கருத்துக்களை எனவே பேசுவோம் ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசமும் பியூர் பாலிடிக்ஸும் சேர்ந்து இந்த கருத்து கணிப்பை எடுத்திருக்குது. ஆமா, எங்க டீமோட உழைப்பை பத்தி கேட்டீங்கன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க, ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆமா எனக்கு இல்லை, உங்களுக்கு. ஏன்னா எங்க டீம்ல மொத்தமே மூணு பேர் தான். நாங்க எப்படி தமிழ்நாடு முழுக்க போய் அடிச்சு கூட்டி தெரிச்சு வாரி இருப்போம். ஆனா எங்க பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் எங்களுக்காக இத்தனை வேலையும் பார்த்து கொடுத்துருக்குது. இந்த கருத்து கணிப்பை பாண்டே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிங்கிறாரு அந்த பக்கம் போகுது, இப்படிங்கிறாரு இந்த பக்கம் போகுது, நமக்கு போக மாட்டேங்குது. ஏன்னா இது செவரு. அவர் என்னென்னமோ வச்சு ஜெபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஜெபிக்ஸ். நம்மளும் பாண்டே மாதிரி ஊர் ஊரெல்லாம் போய் எடுக்க போறது கிடையாது, நம்ம டேபிளையே உட்காந்து கருத்து கணிப்போம். அவர் எப்படி நாலஞ்சு பேர் அந்த டேபிளை சுற்றி உட்காந்து கருத்து கணிப்பு நடத்துறாங்களோ அதே மாதிரி நம்மளும் இந்த ஒரு போர்டை வச்சு கருத்து கணிப்பு நடத்திடுவோம். பாண்டே யோசிச்சு பாருங்க, ரங்கராஜ் பாண்டே. அந்த சாணி நாக்கியா டீம் இருக்குல்லங்க, சாணி நாக்கியா டீம் அதுதான் உலகத்தவே கரைச்சு குடிச்ச டீமு. அதுவும் அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடுகிடுத்து போயிருவீங்க, கிடுகிடுத்து போயிருவீங்க. தமிழ்நாட்டுல நாலு முனை போட்டி வழுக்குதாமா. இந்த திமுக கூட்டணி அது ஒரு ஆன்டி இன்கம்பசிவ் கூட்டணி. அடுத்தது அதிமுக பாஜக கூட்டணி, வலுவான கூட்டணி. இது அத்தனையும் தூக்கி சாப்பிட்ற கூட்டணி தான் நாம் தமிழர் கூட்டணி. நாம் தமிழர் கூட்டணியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, நாம் தமிழர் மக்களோட கூட்டணி. அடுத்தது தான் ரொம்ப முக்கியமான கட்சி டி வி கே. இந்த கட்சிக்குள்ள யாரு வருவாங்க, யாரு போவாங்க, யாரு சுத்தி இருப்பாங்க, யாரு இவங்க கூட நிற்பாங்க அப்படிங்கிறத நம்ம தேர்தல் முடிகிற வரையுமே கருத்து கணிப்பவே கணிக்கவே முடியாது. ஏன்னா இது இது இதுதான் இதுதான். சரி, இதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கிட்ட தமிழ்நாடு மக்கள் கிட்ட கேட்கறதுக்கான சில கேள்விகள் இருக்கு, அதை முதல்ல கேட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த கேள்வியை கேட்டா நீங்கள்லாம் அரண்டு அரண்டு போயிருவீங்க. மத்திய பாஜக ஆட்சி எப்படின்னு ஒவ்வொருத்தங்க கிட்டேயும் போய் கேள்வி கேட்டோம். அந்த மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சுல இருபத்தி எட்டு சதவீத மக்களும் பாஜக சூப்பர் கலக்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட ஆட்சி உலக நாடு எங்கும் கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு ஆட்சியை இந்த இந்தியாவுக்கு கொடுத்துருக்கு பாஜக அப்படின்னு கருத்து சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் மோசம் எவ்வளோன்னு பார்த்தா முப்பத்தி நாலு சதவீதம் பேர் மோசம்னு சொல்லியிருக்காங்க. நியர்லி ஓகே அவரேஜ் அப்படின்னு சொல்றவங்க முப்பத்தி எட்டு சதவீத பேர் சொல்லியிருக்காங்க. சரி, பாஜக எப்படியோ இருந்துட்டு போட்டோம், அந்த கணக்கு நம்ம சொல்லியாச்சு. நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அவரோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, ஆக்டிவிட்டீஸ், செயல்பாடுகள் எல்லாமே வேற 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 லெவலுங்க. எனக்கே பல நேரங்கள்ல அவரோட செயல்களை எல்லாம் பார்க்கும்போது புல்லரிச்சு போயிருங்க அப்படின்னு நான் சொல்லலை, சாணி ஐக்கியா சொல்லியிருக்காரு. கட்சி என்னங்க கட்சி, மோடியோட செயல்பாடு தமிழ்நாடு மக்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரு தனி மனிதர், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, மிகச்சிறந்த மனிதர். அவரை பார்த்தாலே அப்படியே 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 பக்தி பரவசமாயிருவோமுங்க. பாஜக எப்படியோ போட்டோமுங்க, ஆனால் மோடின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட செயல்பாடுகளை பார்த்தோம்னா எல்லாத்தையும் கூட்டி தொடச்சி சுத்தமாக வச்சுக்குவாருங்க. Because because Swachh பாரத்துங்க. இப்போ மோடியை தமிழ்நாடு மக்களுக்கு எத்தனை பேத்துக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்தலாமா? தமிழ்நாடு மக்கள் மோடியை எப்பவுமே சரியானவர் இல்லை, நல்லவர் இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, இங்கே மோடியை பற்றி அப்படித்தான் கெட்ட கெட்டதாக கற்பனை பண்ணி பேசி வச்சிருக்கிறாங்க. Thirty two percentage of peoples தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மோடி சூப்பர்னு ஒரு பர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்குது. முப்பத்தி மூணு சதவீதம் பேர் மோடி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாண்டே உனக்கு மட்டும் இல்லை பாண்டே, எனக்கு மோடியை ரொம்ப பிடிக்கும்னு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. த நானூற்றம்பது ரூபா தான் சிலிண்டர் விலை காங்கிரஸ் பீரியட்ல. அந்த மானியமெல்லாம் என்ன பண்ணாங்கன்னே நமக்கு தெரியாது தெரியாது. அப்ப நானூற்றம்பது ரூபா கொடுத்தாதான் சிலிண்டரை வீட்டுக்கு வாங்க முடியும். இப்போ ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தோம்னா சிலிண்டரு என்ற வீட்டுக்கே வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஐம்பது ரூபா கொடுத்தா போதும் எக்ஸ்ட்ரா. அதுலேயும் முப்பத்தி ரெண்டு ரூபாவோ இருபத்தஞ்சு ரூபாவோ நினைக்கிற ஃபுல் பேமெண்ட் என்ற அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அதுவும் மானியமாக வந்துடும். காங்கிரஸ் பீரியட்ல மானியத்தை என்ன பண்ணாங்கன்னே தெரியல. நானூற்றி ஐம்பது ரூபா முழு காசையும் கொடுத்து ஒரு சிலிண்டர் வாங்கணும். ஆனால் இன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து அதுலேருந்து முப்பத்தி ரெண்டோ இருபத்தஞ்சு ரூபாவோ நமக்கு மானியமாக எக்ஸ் திருப்பி வருது. அதனால எனக்கு மோடியை பிடிக்கும் பிடிக்கும் அம்பிட்டு பிடிக்கும். நான் லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்கியிருக்கேன். கேவலம் பெட்ரோல் அறுபத்தோரு ரூபாங்கிறாங்க இந்த காங்கிரஸ் பீரியட்ல. என்ன என்ன எங்களை கேவலப்படுத்துறீங்களா? லட்ச ரூபா வண்டி வாங்கியிருக்கேன், லிட்டருக்கு நூறுரூவா தான் பெட்ரோல் அடிப்பேன்னு நான் ஒத்த காலில் நின்னேன். ஏதோ இந்த மோடிங்கிற மகராசம் வந்ததுக்கு அப்புறம்தான் எங்களோட கோரிக்கையெல்லாம் ஏற்று தமிழ்நாடு மக்களோட கோரிக்கைகளை அத்தனையும் நிறைவேற்றி வச்சார். அந்த நூறுரூவா கொண்டு போய் பெட்ரோல் பங்கில் கொடுத்தீங்கன்னா நைன்டி நைன் ஒரு லிட்டர் கூட முழுசாக வராது, நைன்டி நைன் பெட்ரோல் வந்துடும். அப்பேற்பட்ட சிறப்பான ஆட்சிக்கு சொந்தக்காரர் தான் நம்ம மோடி. அதனால தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு மோடியை அவ்வளவு அவ்வளவு பிடிக்குது. பரவாயில்லைங்க, மோடியோட ஆட்சி பரவாயில்ல அப்படின்னு முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பெட்ரோல் விலை நூறு ரூபாய்க்கு ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா வச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணியிருக்கலாம், சரி பரவாயில்ல. அப்புறம் இந்த ஜிஎஸ்டி எல்லாம் வந்து உப்புக்கெல்லாம் போட்டிருக்காரு, சரி ஓகே பரவாயில்ல பரவாயில்ல. அதுவும் கோயம்புத்தூர் பீப்புள்ஸ்க்கு க்ரீமனுக்கு டேக்ஸ் போட்டது தான் we are very much happy. மோடிக்கு நாங்கள் பெரிய நன்றி தான் சொல்லணும். அந்த விஷயத்தில் நம்ம மோடியை பரவாயில்லன்னு ஏற்றுக்கலாம். ஏன்னா கோயம்புத்தூர் பீப்புளுக்கு க்ரீம் பண்ணுன்னா அவ்வளோ பிடிக்கும் தானே. அதுவும் அன்னபூரணா நன்னா cream bun. We are much okay with Modi depend upon this perspectives. மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர்த்துக்கிட்ட வேரியஸ் டைப் ஆஃப் பீப்புள் கிட்ட நாங்கள் சர்வே எடுத்திருக்கோம். பா, this is the victory of Pandey School of Journalism. Sitting on the table, talking with people, we are taking survey. Nobody can't do like this because we are pure politic persons. அடுத்து தமிழ்நாடு மக்கள் எல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, எதை கேட்டாலும் மோடி தர மாட்டேங்கிறாரு, அதை தர மாட்டேங்கிறாரு, இதுக்கு தர மாட்டேங்கிறாருன்னு. அதனால தான் தமிழ்நாடு சிஎம்மை பற்றி சர்வே எடுத்திருக்கோம். அந்த மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேரும் தமிழ்நாட்டின் முதுகெலும்பே அவங்க தான். மோடி அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறதா அப்படின்னு அந்த மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு பேர்த்துக்கிட்டையும் கேட்டா ஒருத்தனுக்கும் தெரியலையாம்மா. என்னது, தமிழகத்தை மோடி அரசு வஞ்சிக்குதா? மோடி இந்தியாவுக்கு தானே பிஎம், தமிழ்நாடு இங்கே தானே இருக்கு, ரெண்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அந்த இருபது சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்களாமா. ஆனா முப்பது சதவீத மக்கள் மோடி அரசு வஞ்சிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். இப்போ கூட பாருங்க, புயல் நிவாரணத்தை தமிழ்நாடு அரசு கேக்குது. மோடி அரசு என்ன சொல்லுச்சு? இல்லைன்னு சொல்லுச்சு. இப்ப சொல்லுங்க, மோடி அரசு தமிழ்நாடு அரசை வஞ்சிச்சுதா? வஞ்சிச்சுதா சொல்லுங்க. இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லணும். இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி நிலுவை தொகை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க? இல்லைன்னு சொன்னாங்க. இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? மோ மோடி அரசு தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கலைன்னு அர்த்தம். அடுத்தது கல்வி நிதி ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி. என்ன சொன்னாங்க? அது உனக்கு வேணும்னா புதிய கல்வி ஏத்துக்க. என்ன சொன்னாங்க? ஏத்துக்கன்னு சொல்றாங்க. இவங்க மாட்டேங்கிறாங்க. மாட்டேன் அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடி அரசு தமிழ்நாடை வஞ்சிக்கலன்னு அர்த்தம். இப்படி மோடி அரசு தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கல அப்படிங்கிறது தான் முப்பத்தி நாலு சதவீத மக்களோட கருத்தா இருக்கு. அப்புறம் ஆமான்னு சொல்றதுக்கு டிஎம்கே காரங்க நாற்பத்தாறு பர்சன்ட் வந்திருக்கிறாங்க. அவங்க இப்படித்தான் மோடி எதிர்ப்ப சொல்லி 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 தான் ஆட்சியில் உட்காந்துருக்குறாங்க. அதாவது மோடி கவர்மெண்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வஞ்சிக்குதாங்கிறத கேள்வி. இதோ வந்துட்டார்ல பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார்ல. திமுக அரசின் செயல்பாடு எப்படி? ஒரு இருபத்தி மூணு சதவீத மக்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி முப்பத்தாறு சதவீத மக்கள் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மோசம்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, பரவாயில்லன்னு சொல்லலாம், ஓகே ஏதோ ஓகே அப்படின்னு சொல்கிறவங்க தான் இருக்காங்களாமா. ஆ மோசம்னு சொன்னவங்க நாற்பத்தி ஓரு சதவீத மக்கள்.
அதாவது உரிமை பேருந்து பயணம் கொடுத்தாலும் இது மோசம், பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் இது மோசம், அப்புறம் புதுமை பெண்கள், தமிழ் புதல்வன், லைப்ரரி அப்படின்னு எது கொடுத்தாலும் மோசம். அது போக இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு ஏதாவது செலவு பண்ணால் அதுவும் மோசம். இப்படி மோசம் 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 மோசம்னு நாற்பத்தோரு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதுதாங்க திமுக அரசு ரொம்ப மோசங்க. இதுவே பிஜேபி அரசு எடுத்துக்கோங்க, ரெட் லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கினா நூறுரூவாக்கு பெட்ரோல் அடிப்பேன்னு ஒத்தக்காலன் மக்கள் நின்னதுனால தானே ஏத்துனாங்க. மக்கள் கேட்டதுனால தானங்க ஜிஎஸ்டி ஏற்றிருக்காங்க. இந்த இந்திய மக்களுக்கு மோடி எதுவுமே செய்யலைன்னா கூட மோடி சூப்பர்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுதான் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் சர்வே. நாங்கள் சர்வே எடுத்தா இப்படி தான் எடுப்போம். ஏன்னா நாங்கள் இப்படி காக்கா பிடிச்சாதான், காக்கானா காக்கா இல்லைங்க, கருத்து கணிப்பு. அப்படி காக்கா பிடிச்சாதான் மோடிக்கு எங்களை பிடிக்கும். இதுதான் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஆஃப் தமிழ்நாடு காக்கா. நாங்க காக்கா பிடிப்போம், கருத்து கணிப்பு எடுப்போம் அப்படிங்கிறத காக்கா பிடிப்போம்னு சொல்லிட்டேன். பாண்டே நான் சரியா சொல்லிட்டேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க கருத்து கணிப்பு பிடிக்கிறத காக்கா பிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டேன். அது உண்மையாவே இருந்தாலும் உண்மையாவே இருந்துட்டு போட்டோம். ஏன்னா இது பியூர் பாலிடிக்ஸ். அப்புறம் எல்லாரும் கோச்சுக்காதீங்க, பாண்டேனாலே உங்களுக்கு தெரியும் தானே. பாண்டே போங்க போங்க, அதான் இப்படி அப்படி இப்படி அப்படின்னு ஆட்டி ஆட்டி காக்கா பிடிச்சிருக்கீங்களே, சூப்பராக பிடிச்சிருக்கீங்க, போயிட்டு வாங்க. அப்புறம் காக்கானா காக்கா இல்லை, கருத்து கணிப்பு. நீங்கள் இன்னும் நிறையா இது மாதிரியான காக்கா பிடிங்க, அப்போ தான் நீங்கள் காக்கா பிடிச்சிங்கன்னு நாங்கள் அந்த காக்காவை பிடிச்சி பேச முடியும். பேசணுமில்ல நாங்கள். ஏன்னா இது எனவே பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.